அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
வணக்கம் டீச்சர், நான் பிரகதி. தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியிற் குணமிலவே என்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி, வணக்கம்.
வணக்கம் டீச்சர், நான் டார்வின். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலை மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தால் மாட்டு. பொறிவாயில் ஐந்து அவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற ஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிற ஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியின் குணம் நிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை.
பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி டீச்சர்.
வணக்கம் டீச்சர், நான் டானியா. தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் பாய் இரவியல் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றி உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர் மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் எடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவை ஐந்து அவித்தான் பொய்த்தீர் உலகு. நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அற அழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லாற் பிறர் அழில் நீந்தல் அரிது. கோளில் பொறியிற் குணும் நிலை என் குன்னாட்டான் தாளை வணங்கா தலை. பிறவி பரிங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நன்றி டீச்சர்.